அனைவருக்கும் வணக்கம். saibaba வியாழக்கிழமை விரத வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். saibaba விடம் வேண்டுதல் வைத்து 9 வியாழக்கிழமைகள் விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். அந்த விரதம் இருக்கும் வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த விரதத்தை ஆண், பெண், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை ஜாதி மத பேதமின்றி எந்த சார்பினரும் ஏற்கலாம். இந்த விரதம் அற்புத பலன்களை தரவல்லது. 9 வியாழக்கிழமைகள் விதிமுறைப்படி விரதம் இருந்தால் நிச்சயமாக விரும்பிய எண்ணங்கள் நிறைவேறும். விரதத்தை எந்த ஒரு வியாழக்கிழமையிலும் சாய் நாமத்தை எண்ணி ஆரம்பிக்கலாம். எந்த காரியத்திற்காக ஆரம்பிக்கிறோமோ அதை தூய மனதில் saibaba வை எண்ணி பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். காலை அல்லது மாலையில் saibaba வின் போட்டோவிற்கு பூஜை செய்ய வேண்டும். ஒரு தூய ஆசனத்தில் அல்லது பலகையில் மஞ்சள் துணியை விரித்து அதன் மேல் saibaba போட்டோவை வைத்து தூய நீரால் துணியால் துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து திலகமிட வேண்டும். மஞ்சள் நிற மலர்கள் அல்லது மாலை அணிவிக்கவும் ஊதுபத்தியும் தீபமும் ஏற்றி சாய் விரத கதையை படியுங்கள். saibaba வை மனதில் நினைத்து தியானம் செய்யவும் பழகுங்கள். saibaba வை மனதில் நினைத்து தியானம் செய்யுங்கள். பழங்கள், இனிப்புகள், கற்கண்டு எதுவானாலும் நைவேத்தியம் வைத்து பிரசாதத்தை விநியோகியுங்கள். இந்த விரதத்தை பல திரவிய ஆகாரங்கள், பால், டீ, காஃபி, பழங்கள், இனிப்புகள் அப்படி நாள் முழுவதும் உட்கொண்டு செய்யலாம். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு வேளை மதியமோ அல்லது இரவோ உணவருந்தலாம். முழுவதும் வெறும் வயிற்றோடு பட்டினியாக இந்த விரதத்தை செய்யவே கூடாது. 9 வியாழக்கிழமைகளும் முடிந்தால் saibaba கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். முடியாதவர்கள், கோவில் அருகில் இல்லாதவர்கள் என்றால் வீட்டிலேயே saibaba வின் பூஜையை பக்தி சிரத்தையுடன் செய்யலாம். வெளியூர் செல்வதானாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் இருக்கும் 9 வாரங்களில் பெண்களுக்கு மாதவிலக்கு அல்லது இன்ன பிற காரணங்களாலோ விரதம் இருக்க முடியவில்லை என்றால் அந்த வியாழக்கிழமையை கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் அடுத்த வியாழக்கிழமை விரதம் இருந்து 9 வியாழக்கிழமைகளையும் நிறைவு செய்யுங்கள். 9 வியாழக்கிழமைகளையும் நிறைவு செய்யும் பொழுது நீங்கள் மனதில் என்ன நினைத்து வேண்டினீர்களோ அவை அனைத்தும் உங்கள் வாழ்வில் நடைபெறும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.